நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு.
கிறிஸ்தவ வாழ்விலே அன்பு கூறும் வாழ்வை வாழ்கிறோமா? ஏன் வாழ இயலவில்லை? காரணம், மனிதன் தன்னை முதன்மைப்படுத்தி தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை முக்கியத்துவப்படுத்தி பிறரை குறித்து கவலை கொண்டு வாழாத ஒரு அன்பற்ற வாழ்வாகும். அந்த அன்பற்ற வாழ்விலிருந்து விடுதலை பெறத்தக்கதாக ஆண்டவர் இயேசு தம்மையே இந்த உலகில் வெளிப்படுத்தினார். அந்த வெளிப்படுத்தின ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது மாத்திரமே மேலான ஆண்டவர் கூறும் அன்பு கூறும் விசேஷமாக நாம் சகோதரனாக உலகத்தில் பாவிக்கும் ஒவ்வொருவரிடமும் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் அன்பு கூறும் வாழ்விலே நாம் வளர முடியும். அதற்கான கிருபையை அருள் செய்யும் அவரே வல்லவர். God bless you.